ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிரியா வந்துட்டு வளையல் காப்புக்கு வந்துட்டு எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு புது புடவை எடுக்க மாட்டாங்க. வளையல் காப்புக்கு வந்துட்டு கல்யாண புடவை தான் கட்டுவாங்க. பிரியாவோட கல்யாண சாரி வந்துட்டு பிரியா கட்டிட்டா. இப்போ வந்துட்டு அவ நிறைய கமெண்ட்ஸ்ல என்ன கேட்பீங்கன்னா, பிரியா வந்துட்டு ரொட்டீன் தான் கேட்பாங்க.
மேக்கப் வந்து
ஆமா.
அதனால இன்னைக்கு நானே வந்து மேக்கப் பண்ண போறேன். அதான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறேன்.
ஆமா. என்ன கிளம்பிட்டீங்களா? ஏன் அங்க தள்ளி நின்று பிரியா காட்ட போ. நில்லு, அப்படியே நில்லு. காமி ஓ மேக்கப்ப. ஏ சூப்பர். எப்பா அனிதாவை பாருங்க. எங்க?
மேக்கப் முடியல.
ஆமா. எதுக்கு நின்னுக்கிறா அப்படி? ஆ. பிரியா வந்து புதுசா ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்றா.
கிடையாது, நார்மலா பின்றதுதான்.
அப்படியா?
பின்றதுதான், நான் எப்படி பின்ற மாதிரி தான் பின்றது.
பிரியா கொஞ்சம் சைடா நின்னு போய் பாரு பிரியா.
தனியா இருக்குதா?
ஆ, அவளோட மேக்கப்.
அதுக்கெல்லாம் யாராவது பண்ணி விட்டு எடுக்கணும்.
நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம். பிரியா என்னமோ நின்னுட்டு ஒரு பீரோக்குள்ள இத்தனை கை போந்தா என்னடி பண்றது? எது?
தோடு தானே பிரியா, நீ நைட் வச்சு
தலை வலிக்கும் பிரியா. பூவெல்லாம் வைக்கிறப்ப கொஞ்சம் ஹேர் பின்னை கம்மியாகவே குத்திக்கோ. தலை ஃபுல்லாக எடுத்து குத்திட்டா கீழே பின்னுறது தான்.
யாருக்கு?
கை வலிக்குது.
கொடுத்தல சுத்தி.
ஹேர் பேண்ட் குடுறா, ஹேர் பேண்ட் கொடு.
மகினி, ஹேர் பேண்ட் வச்சிருந்தேன், எங்க ஹேர் பேண்ட் எடுத்து
கொண்டா, கொண்டா இங்க. பாக்ஸ் ஒன்று ஒன்றா எடுத்து கொடு கையில. அத்தை, நல்லா இருக்கீங்களா அத்தை? ஆ,
போற போற தேதி சொல்லிட்டு போனா.
ஆ, சரித்தா, சரித்தா.
அந்த தேதியை நீ கேளு.
ஆ, சரி.
ஒன்னும் 10,000 20,000 செலவு இல்ல.
ஆ, சரி.
உன் ஜாதகத்தையும் அவ்வளவுதான், ஜாதகத்தையும் எடுத்துக்கிடு.
அவ்வளவுதான், சரி.
அவ்வளவுதான் இருக்கு.
கொண்டா, கட்டி விடு, கொண்டா. ஆமா. அப்படியே வை. அதுதான் பிரியா, கொண்டா பிரியா. புடவை சைஸ் சரி பண்ணு.
மூக்கு குத்திருக்காத, பாத்துக்கலாம், லேட்டா கட்டி விடு, நான் சரி பண்றேன்.
என்ன அது கொட்டா பிரியா, இதால போர்டு வைக்காத போயிருங்க.
ஏன் பாரு,
பாருடி.
இல்ல, இல்ல, கரெக்டா தான் இருக்கு.
பாரு, எதுக்கு நீ பாரு பிரியா, எதுக்கு பாரு.
பா.
போறாங்க, போறோம் போறோம்.
போதுமா?
ஆ சரி, ஓகே. ரொம்ப தொங்குதுக்கா.
ஐய், லூசா தான் கட்டுறது கட்டணாயி.
ஆ
இன்னும் கொஞ்சம் கட்டு, இன்னும் கொஞ்சம் லைட்டா கட்டுங்க.
நீ உட்காரு, இல்ல அப்ப டைட் ஆயிரும்.
ரொம்ப லூசா இருக்கு எனக்கு, இங்க வருது.
பாருங்க,
ஆ, இது ஓகே.
ஐய், மழை தேதி தான் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு.
நாங்களும் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பியாச்சு. அப்புறம் சரி நான் பஸ்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
நாங்களும் நின்று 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 தான் அந்த மாதிரி மழை பெஞ்சதுனால இன்னைக்கு கன்னி பூஜை அங்க, அதனால.
கன்னி பூஜை. நாங்க மத்தியானம் போனோம் இருந்து கட்டுறது. இன்னைக்கு அந்த
இதுல ஏதோ பட்டன் அழுத்துங்க.
பட்டன் தட்டி விடு.
இல்ல இல்ல, எடுத்து விட்டா சரியாயிடும்.
ஓகே, வேற என்ன போடணும்?
நல்லா இருக்கு செட்டு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
தண்ணி மட்டும் நிறைய குடிச்சிக்க.
அவ்வளவுதானடி.
இதோ உள்ள
இல்ல, அது போட்டாதான் பேச திரும்ப தோடு போட்டாதானே சேவலை எடுக்கணும். இதுவே இருக்கட்டுமா?
தோடே போட்டு அதை காட்டுங்க. தோடு
மழையெல்லாம் பிறந்துட்டு போயிருக்குல்ல புள்ள. பொண்ணு பார்க்க போனீங்க, மழையெல்லாம் நினைக்க.
அப்புறம்
ஐயா, அந்த நகை வச்சு கூட்டி
சேமலா இப்படி சொருவட்டா சேமலா?
கொஞ்சம் கீழே கீழே.
இன்னும்
ஆ
ஐய,
இங்க பூ வந்துரும்
ஆ
பறந்துருக்காய்,
சேமலா.
சரி.
பறந்துருக்குமா அது?
இந்தா வரேன், இந்தா வரேன். பாரு.
இது ஆஹா வேற வேற மாதிரி இருக்கு. இறக்கி கொஞ்சம் கீழே குத்துங்க.
ஓகே சேமலா.
ம் ம்
ஆ
நகை வைக்கிறத பூட்டி போடு.
இது ரொம்ப எனக்கு
ஏன் இது ரொம்ப இந்த பக்கம் வந்துட்டு போறாங்க?
எது?
இங்க வேற
ஆனா பின்னாடி பாக்குறப்ப ரெண்டு சேமா தானே இருக்கு சேமலா.
இல்ல இல்ல,
காது தொங்கணும் லைட்டா.
இந்த பூ வைக்கணுங்கிறதுக்காக பூ வச்சா அது தெரியாது. இந்த
இதை எடுத்து கொஞ்சம் இங்க போடுங்க.
இங்க வைக்கிறேன்னா இந்த முடி இழுத்துக்கிட்டு வந்துடாதா சேமலா? இழுத்துக்கிட்டு கொஞ்சம் ஃபிட்டா உள்ள இடத்து இதுதான் இறங்கிட்டு வராது. பூ அப்புறமா நிறைய வைப்போம். இப்போ வந்துட்டு வீட்டுல இருக்கிற பூ வச்சிருக்கோம். இப்பதான் பாத்துக்கோங்க சேமலா. இதை பாத்துக்க சேமலா, கீழே எதுவும் இருந்தா எடுத்துருங்க.
ம்
சரி, கண்ணாடி எடுத்தனே, ஃபவுண்டேஷன் எங்க?
இல்லைன்னா அந்த கண்ணாடில பார்த்து எடுத்துக்க.
ஃபவுண்டேஷன்.
சும்மா அந்த கொஞ்சம் ஃபேனை போட்டு விடுங்கப்பா.
யாரும் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விடுறது? அண்ணி இந்த பட்டன் அழுத்துங்க.
சத்தம் கிளி கொடுத்தா.
நல்லா இருக்கா எனக்கு?
நல்லா இருக்கு. இன்னைக்கு எது வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இது என்ன கேள்வி?
இதுக்கு பேரு தான் ஐஸ். சொல்லு சேமலா.
நிஜமா நல்லா தான் இருக்கு.
சரி, இதை எடுத்துட்டு வேற கூட வைக்கிறேன்.
நல்லா இருக்கு.
ஆ
பிரியா நிறைய வாங்கி வச்சிருக்கா, எல்லாத்தையும் வச்சு பார்ப்போம்.
நமக்கு தான் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கிளம்பிடுவோம்.
ஆமா,
வாங்கத்தா, வாங்க சுத்தி வாங்க, எல்லாரும் வாங்கப்பா.
நான் மேக்கப் போட்டு வந்துடுறேன்.
நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே.
வாங்க. நல்லா இருக்கேடா. ஆ சரி சரி சரி, கழட்டி.
இருங்க, இன்னும் பொட்டு வைக்கல.
நான் எங்க வர சொன்னேன்? சரி, என்ன?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பிளவுஸ் நல்லா இருக்கு.
ஏய், வாங்க, வாங்க, வாங்க. அடை விடுறோமா, அடை விடுறோமா?
அப்ப நல்லா இல்ல.
அடை விடுறோமா?
நல்லா இல்ல பிளவுஸ்.
ஏய், எதுவும் கீழே விழுந்ததெல்லாம் எடுத்து வந்து அமலா பத்திரமா கொடுத்துருவோம்.
காஜல்.
எடுத்து கொண்டு உங்க பையில வச்சு விளையாடுறதுக்கு.
இது மஸ்காரா.
மஸ்காரா.
இந்த இது கொஞ்சம் பெருசா இருக்கு. இதோட என்ன லேட்டா இருக்கு? பாண்ட காணும். இது ஒட்ட முடியும்.
தம்பி எங்கடா?
சடமாலை தானே? சடமாலை. பிரியா கல்யாணத்துக்கு வந்துட்டு
சடமாலை வாங்கிட்டு வந்தாங்க, ஆனா வைக்கல.
அடை விடுறோமா, அடை விடுறோமா?
அப்ப நல்லா இல்ல.
அடை விடுறோமா?
நல்லா இல்ல பிளவுஸ்.
ஏய், எதுவும் கீழே விழுந்ததெல்லாம் எடுத்து வந்து அமலா காட்ட பத்திரமா கொடுத்துருவோம்.
காஜல்.
எடுத்து கொண்டு உங்க பையில வச்சு விளையாடுறதுக்கு.
இது மஸ்காரா.
மஸ்காரா.
இந்த இது கொஞ்சம் பெருசா இருக்கு. இதோட என்ன லேட்டா இருக்கு? பாண்ட காணும். இது ஒட்ட முடியும்.
தம்பி எங்கடா?
சடமாலை. பிரியா கல்யாணத்துக்கு வந்துட்டு
சடமாலை வாங்கிட்டு வந்தாங்க, ஆனா வைக்கல.
அந்த பூ அப்படியே எடுக்கிறியா? எனக்கு குத்த தெரியாது. எனக்கு குத்த தெரியாது.
நானே குத்துறேன், நானே குத்துறேன்.
குத்திக்கிறியா?
மாமி, வாங்க, வாங்க. அவ்வளோ. அக்கா, பத்தாதுன்னா கேளுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு.
பிரியா, திரும்ப பிரியா. மேடம், திரும்புங்க மேடம்.
இப்போ நான் மேக்கப் போட்டு முடிச்சிட்டேன். இது என்னோட மேக்கப். இந்த வீடியோ பார்த்துட்டு
இன்னும் கொஞ்சம் லிப்ஸ்டிக் நல்லா கொஞ்சம் ஹெவியாட்டா நல்லா இருக்கும். ஏய், கொஞ்சம் ஹெவியா விட்டு நல்லா இருக்கும்.
லிப்ஸ்டிக் நிறைய போட்டா பிடிக்காது.
இன்னைக்கு ஒன் டே தான்.
தெரியவே இல்லை, போட்ட மாதிரியே தெரியல.